பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே மறுபடியும் உங்களை சந்திக்க செய்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த செய்தியின் மூலமாய் எழுப்புதலான ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் கேட்கப்படுகிற ஒரு வார்த்தை எழுப்புதல், எழுப்புதல், எழுப்புதல் கூட்டம். தேசத்தில் எழுப்புதல் வரப்போகிறது, கடைசி கால எழுப்புதல், பல இடங்களிலே எழுப்புதலான வார்த்தைகளை நீங்கள் அடிக்கடி கேட்கலாம். இந்த எழுப்புதலை குறித்து நிறைய செய்திகள் கர்த்தர் எனக்கும் கொடுத்திருக்கிறார். நான் இந்த நாளிலே ஒரு முக்கியமான எழுப்புதலை குறித்த ஒரு செய்தியை சுருக்கமாய் பகிர்ந்து கொண்டு நீங்களும் எழுப்புதலின் பாத்திரமாய் மாற கர்த்தர் உங்களை மாற்ற வேண்டும் என்று செபிக்கப் போகிறேன். இந்த எழுப்புதலை குறித்து பார்க்கிற பொழுது பரிசுத்த வேதாகமத்திலே யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாவது அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்திலே இப்படி ஒரு காரியத்தை வாசிக்கிறோம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். பெசலெயேலையும் அகோலியாபையும் கர்த்தரால் ஞானமடைந்து அந்த வேலைகளை செய்ய வரும்படி தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த ஞான இருதயத்தாராகிய எல்லாரையும் மோசே வரவழைத்தான். இந்த வசனத்துல தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த ஞான இருதயத்தாராகிய எல்லாரையும் மோசே வரவழைத்தான் என்று பார்க்கிறோம். எழுப்புதல் எங்கே துவங்குகிறது என்றால் ஒரு மனிதனுடைய இருதயத்திலிருந்து தான் எழுப்புதல் துவங்குகிறது. எழுப்புதல் என்பதற்கு நிறைய விளக்கம் சொல்லுவார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தேவனுடைய வல்லமையான அபிஷேகத்தின் மகிமை வெளிப்பட்டு திரள் ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் மனம் திரும்பி பாவத்தை விட்டு கர்த்தருக்காக வாழ வாழ தங்களை அர்ப்பணிப்பதும், அதே வழியிலே அந்த எழுப்புதலின் மூலமாய் ஒரு தேசமே மாற்றப்படுகிற நிலை, ஒரு கிராமம், ஒரு பட்டணம், ஒரு தேசம், உலக அளவிலேயே பெரிய ஒரு அசைவு உண்டு பண்ணக்கூடிய காரியத்திற்கு எழுப்புதல் என்று சொல்லுகிறார்கள். அப்படி அந்த எழுப்புதல் நடக்கும் பொழுது பெரிய பெரிய ஆவிக்குரிய மாற்றங்கள் உண்டாகிறது. மதுபான கடைகள் மூடப்படும், தியேட்டர்கள் மூடப்படும், களியாட்டங்கள் எல்லாம் ஒளிந்து போகும். சமுதாயத்தில் ஒரு பெரிய புரட்சி உண்டாகும். அதற்கு பெயர் தான் எழுப்புதல் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் அந்த எழுப்புதல் ஒரு தனி மனிதனுடைய இருதயத்திலிருந்து தான் துவங்குகிறது. வேதத்திலே மாத்திரமல்ல, சமுதாயத்திலே எழுப்புதலான காரியங்களை செய்த தேவ மனிதர்களை பார்த்தால் சார்லஸ் பின்னி, ஜான் வெஸ்லி, நிறைய அது போல தேவ மனிதர்கள், அவர்கள் எல்லாம் தனிப்பட்ட முறையிலே தேவனால் தொடப்பட்டு அவர்கள் இருதயங்களிலே துவங்கின அந்த எழுப்புதல் அக்னிதான் அவர்களை கொண்டு உலகத்தை அசைக்கும்படியாய் கர்த்தர் பயன்படுத்த காரணமாய் இருந்திருக்கிறது. அப்ப எழுப்புதல் எங்கே துவங்குகிறது என்றால் ஒரு தனி மனிதனுடைய இருதயத்துக்குள்ளே தான். இங்க பாருங்க, மோசே என்ற தேவ மனிதர், அவர் கர்த்தருடைய ஆசரிப்பு கூடார பணியை செய்வதற்கு மக்களை அழைக்கிறார். யாரை அழைக்கிறார்? எல்லாரையும் வரவழைக்கல மோசே. அதான் தெளிவா இருக்கிறது. தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த ஞான இருதயமுள்ள யாவரையும் வரவழைத்தான். இது போலத்தான் உலகத்தில் நிறைய விசுவாச பிள்ளைகள் இருக்கலாம், கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர் இருக்கலாம், நிறைய ஊழியம் செய்கிறவர்கள் கூட இருக்கலாம். ஆனா கர்த்தர் யாரை எழுப்புதலில் பயன்படுத்துவார் என்றால், தங்க இருதயத்துல நான் தேவனுக்கா வாழணும், எழும்பி பிரகாசிக்கணும், தேசத்தை அசைக்கணும், பெரிய காரியம் என் மூலம் கர்த்தர் செய்யணும் என்று யார் இருதயத்திலுள்ள ஒரு அந்த துடிப்பு, அந்த வைராக்கியம் எழும்புகிறதோ அவர்களைத்தான் கர்த்தரும் இந்த நாட்களிலே தேடிக்கொண்டிருக்கிறார். நீங்களும் கூட அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலின் பாத்திரமாய் மாறணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். உங்களுக்கு அது விருப்பமா இருக்கிறதா? கிறிஸ்துவ உலகத்துல ரெண்டு வித கூட்ட மக்கள் இருக்கிறார்கள். அதை குறித்து நான் அடிக்கடி இப்படி சொல்லுவது உண்டு. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல பேதுரு ஆண்டவரிடத்துல கேட்பார், ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? What shall we have Jesus? எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இது ஒரு கூட்டம் கிறிஸ்தவத்துல. ஆண்டவரை தேடினா என்ன கிடைக்கும்? சாப்பாடு கிடைக்குமா? ஆஹ் வேலை கிடைக்குமா? கல்யாணம் முடியுமா? ஆஹ் பணம் கிடைக்குமா? இது ஒரு கூட்டம். ஆனா இன்னொரு கூட்டம் இருக்கிறது. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல பவுல் என்று சொல்லக்கூடிய மனிதர், சவுல் அவருடைய பெயர், புதிய ஏற்பாட்டிலே சவுல். அந்த சவுல் ஆண்டவர் அவரை தொட்டும் போது என்ன கேட்கிறார்? ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? பாத்தீங்களா? அப்போ ஒரு கூட்டம் கிறிஸ்தவ கூட்டம் என்ன கிடைக்கும்? இந்த கூட்டத்துக்கு போனா சாப்பாடு கிடைக்கும், அந்த சபைக்கு போனா மட்டன் சாப்பாடு போடுறாங்களா, அப்போ அங்க போ, என்ன கிடைக்கும்? ஆனா இன்னொரு கூட்டம், ஆண்டவரே எனக்காக சிலுவையில உயிர் கொடுத்தீங்களப்பா, உம்மை அறியாம நான் அவ்வளவு காலம் வாழ்ந்துட்டேன், ஆண்டவரே எனக்காக உயிரை கொடுத்த உமக்காக நான் என்ன செய்ய விரும்புகிறீர், அதை எனக்கு சொல்லும், அதை நான் செய்ய ஆயத்தமா இருக்கிறேன். இதுதான் ரெண்டாவது வகை கூட்டம். இந்த கூட்டத்தை தான் கர்த்தர் பயன்படுத்துவார். பேதுரு ஆரம்பத்தில் அப்படி இருந்தாலும் பின்பு கர்த்தர் அவரை மனம் மாற்றி ஆண்டவருக்காக இரத்த சாட்சியை மரித்தார். மாபெரும் காரியங்களை கர்த்தர் பேதுருவை கொண்டும் செய்தார். அவருடைய நிழல் பட்டவர்கள் கூட சொஸ்தமானார்கள். ஆகவே உங்கள் நிலைமை மாற வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் ஆண்டவர்கிட்ட இருந்து வாங்குறதுக்கு தான் இருக்கிறாங்களே தவிர ஆண்டவருக்காக நான் என்ன செய்யணும்னு துடிக்கிறவங்களை கர்த்தர் தேடுறார். நீங்க அப்படி மாறணும்.
அப்படி மாறணும். அதற்கு நீங்க எப்ப பார்த்தாலும் ஆறுதல் செய்தியே கேட்டுட்டு இருக்க கூடாது. எப்ப பார்த்தாலும் கலங்காதே, திகையாதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார், இதே மாதிரி பிரசங்கம் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தாலாடு, ஒரு சின்ன கஷ்டத்தை தாங்க முடியாது. உடனே அதுக்கு புலம்புறது, முறையிடுறது, வேதனைப்படுறது, அப்படி இருக்கக்கூடாது. என்ன இது என்னங்க செய்யும், என்ன பிரச்சனை வரட்டும் பார்த்துக்கலாம். அப்போ உங்க மனதுல அதற்கேற்ற செய்தி கேட்கணும். என்கரேஜிங் மெசேஜ், உங்களை தட்டி எழுப்பி விட்டு கர்த்தருக்கு சாதிக்கிறவளா மாற்றுகிற செய்தி நீங்க கேட்கணும். ஆகவே இதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அப்போ இந்த மோசே எல்லா இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கும்போது எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடல, அந்த இருதயத்துல யார் எழுப்புதலா இருக்கிறாங்க அப்படின்னு அழைக்கிறான். அப்ப நீங்க இந்த லெவலுக்குள்ள வந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். இந்த வருஷத்துல அதை செய்வார். இனி வரக்கூடிய நாட்கள் எழுப்புதலின் நாட்கள். ஆகவே தேசத்திலே கர்த்தர் எழுப்புதலான கிரியைகளை செய்ய போகிறார். அதற்கு இருதயத்திலே கர்த்தருக்காக எழும்புகிற இந்த வைராக்கியமுள்ள மக்களை கர்த்தர் தேடுகிறார். சரித்திரத்தில் வாசித்து பார்த்தா ரேனியஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மிஷனரி வாழ்ந்ததை திருநெல்வேலி பகுதியில் உள்ள மக்கள் அறியாமல் இருக்க முடியாது. என்ன, ஏறக்குறைய நானூறு சபைகளை அவர் ஸ்தாபித்திருக்கிறார், பள்ளிக்கூடங்களை ஸ்தாபித்து உருவாக்கி இருக்கிறார். வல்லமையான தேவ மனிதர். அவர் வெளி தேசத்தில் இருந்தவர். வாலிப வயசுல, இளம் பருவத்துல அவருடைய உறவினர் ஒருவருடைய தோட்டத்துல அங்குள்ள காரியங்களை இன்சார்ஜ் ஆஃப் மேனேஜ்மெண்ட் பார்த்து கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போது அதில் சில மிஷனரிகளுடைய புஸ்தகத்தை, வரலாற்றை அவர் வாசிக்கிறார். அப்படி வாசிக்கிற போது அவருடைய உள்ளத்திலே ஒரு பாரம், ஒரு ஏவுதல். ஓ, உலகத்துல கர்த்தருக்காக இவ்வளவு இவங்க சாதித்து பாடுகளை வேதனை அனுபவிக்கும் போது நானும் ஏதாவது செய்யணுமே அப்படிங்கிற பொழுதுதான் ஆண்டவருக்கு அவர் தன்னை ஒப்பு கொடுக்கிறார். அந்த நாட்களிலெல்லாம் ஊழியத்துக்கு வரணும்னா ஏதாவது பைபிள் சம்பந்தமான படிப்பு இருக்கணும். அப்படி இருந்தாதான் ஊழியத்துக்கு அனுப்புவாங்க. மிஷனரியா போகணுமான்னா கூட அது சம்பந்தமான படிப்பு இருக்கணும். ஆனா இப்போ காலம் மாறிட்டு எல்லாரும் படிக்காத கூட வர்றாங்க. காரணம், பேதுரு யோவான் படிக்கவில்லை என்று பைபிள் ஆதாரமும் இருக்கிறது. ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை. ஆகவே இவர் இந்த ரேனியஸ் மிஷனரி உடனடியாக அதற்கு தேவையான படிப்பை படித்து முடித்து விட்டு இந்திய தேசத்துக்கு மிஷனரியா வர்றார். இங்க வந்துதான் அவர் கர்த்தருக்காக எவ்வளவோ பாடுகளை சகித்தாலும் நானூறு சபைகளை உருவாக்கினாரா. எவ்வளவு பெரிய சாதனை பாருங்க. இளம் வயதுல அவர் நான் டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கல. கர்த்தருக்காக ஆத்தும ஆதாயங்களை செய்யணும், தேவனுடைய சபையை அசைக்கணும், தேசத்தை அசைக்கணும்னு சொல்லி அர்ப்பணித்தார். அப்போ உங்க உள்ளத்திலும் கூட அப்படிப்பட்ட எண்ணங்கள் வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அன்பு வாலிப சகோதரனே, சகோதரியே, உங்க எதிர்கால தரிசனம் என்ன? நீ உலகத்துக்காக வாழ போகிறாயா, உன்னதற்காய் வாழ போகிறாயா? கர்த்தருக்காக அசைக்கப்படுகிற வல்லமையான பாத்திரமாய் மாறப்போகிறாயா? இல்லது உன் சுயநலத்துக்காக எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு வருமானம் வரணும், நான் நல்லா இருக்கணும் மாத்திரம் நினைக்கிறியா? இன்றைக்கு நீ தீர்மானிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இருதயத்திலே எழுப்புதல் அடைந்தவர்களை மோசே வரவழைக்கிறார். அப்ப யாரெல்லாம் வர்றாங்க? நீங்க யாத்திரா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி மூணு வசனங்களை வாசித்தா அங்கே பெசலெயேல் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவ மனிதன் வருகிறார். அடுத்து அகோலியாப் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் வருகிறார். யாத்திரா முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சுல. அடுத்து பெண்கள் எல்லாம் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்தவர்கள் வருகிறாங்க. யாத்திரா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல எந்த ஸ்திரீகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லாரும் வெள்ளாட்டு மயிரை திரித்தார்கள். பாருங்க, அந்த இருதயத்தில் எழுப்புதல் வந்த உடனே ஆசரிப்பு கூடார வேலைக்காக நாங்களும் ஏதாவது செய்யறோம்னு சொல்லிட்டு அவங்க அந்த கூடார வேலைக்கு தேவையான காரியங்களை செய்யறாங்க. இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த பெண்கள். கர்த்தர் இந்த நாட்களிலே பெண்களையும் வல்லமையாய் பயன்படுத்த சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ஒரு பக்கம் பெண்கள் அடிமைகளாக சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்த காலமெல்லாம் இருந்தது. கர்த்தர் இதெல்லாம் உடைத்து பெண்களையும் எழுப்புதலை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அன்பான சகோதரியே, உங்களையும் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். அன்பான வாலிப தங்கச்சி, உன்னையும் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். நீ ஒரு எழுப்புதலின் பாத்திரமாய் மாற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்காகத்தான் உன்னோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே பெண்கள் எழும்பும் பொழுது அநேகர் குறை சொல்லலாம், மட்டமா பேசலாம், கவலையே படாதீங்க. உங்களை கர்த்தர் அழைக்கிறார். மனிதனுடைய வார்த்தையை புறந்தள்ளுங்கள். நீங்க ஒரு சின்ன ஊழியம் செய்தாலும் உங்களை டிஸ்கரேஜ் பண்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. கவலையே படாதீங்க. என்னை அழைத்த கர்த்தருக்காக நான் எழும்ப போகிறேன். அந்த துடிப்பை வளர்த்துக் கொள்ளுங்க. கர்த்தர் யார் உங்களை ஏளனம் பண்ணினாங்களோ, டிஸ்கரேஜ் பண்ணாங்களோ, அவங்க கண்ணுக்கு முன்னால வல்லமையா பயன்படுத்துவார். அவங்க வெட்கப்பட்டு போகும்படி கர்த்தர் கிரியை செய்வார். ஹல்லேலூயா. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். என்னுடைய மகள், மூத்த மகள், எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள், திருமணமாகி ரெண்டு பேருக்கு குழந்தைகள் இருக்கிறது. மூத்த மகள் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த பொழுது அவள் தங்கியிருந்த ஹாஸ்டல்ல ரூம்ல மூணு பேரு தங்கியிருந்தாங்க. மூன்று பிள்ளைகள். பக்கத்துல ரூம்ல ஒரு மூன்று பிள்ளைகள். இப்ப ஆறு பேர் ஆச்சு. இந்த ஆறு பேரும் சேர்ந்து காலேஜ்ல காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் டெய்லி ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் பைபிள் படிச்சு ஜெபம் பண்ணி நல்ல ஒரு அபிஷேகத்தோடு வாழ்ந்திருக்கிறார். ஆனா அது அந்த காலேஜ்ல வார்டனா இருக்கிற சகோதரிக்கு அது பிடிக்கல. என்ன இந்த பிள்ளைகள் இந்த காலத்துல ஜெபம் ஜெபம் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை தடுப்பு தடுப்பதற்காக இந்த ஆறு பேரையும் தனித்தனி ரூம்ல கொண்டு போட்டுட்டாங்க, ஆறு இடத்துல. உடனே அங்கிருந்து என் மகள் எனக்கு ஃபோன் பண்ணினான், டேடி இப்படி செஞ்சுட்டாங்க, நாங்க என்ன செய்வது அப்படின்னு கேட்டேன். நான் சொன்னேன், ஏம்மா நம்ம ஆண்டுடைய பிள்ளைகள் ஒரு வழியை அடைச்சா, ஒரு வழியா நம்மளை அடக்கி வைக்க பார்த்தா இன்னொரு வழியில போத்துக்கிட்டு வரணும். அதுதான் நம்மளுடைய தேவனுடைய கிருபை. நீங்க இந்த தடைகளை பார்த்து ஜெப ஐக்கியத்தை விட்டுறாதீங்க. சொன்னேன், இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணிருக்கீங்களா? எல்லாருக்கும் ஜெபம் பண்ண தெரியும், ஜெபம் நடத்த தெரியுமில்ல? அதனால ஆறு பேரும் ஆறு இடத்துலயும் ஜெபம் பண்ண சொல்லு.
அப்படின்னு சொன்னேன். இப்போ ஒரே ஜெபக்குழுவா இருந்தது. இப்போ ஆறு பிள்ளைகளை ஆறு இடத்துல போட்டாங்க பாருங்க. ஆறு மூணு பதினெட்டு பேர் ஜெபிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. வார்டன் பார்த்தது, இனிமே உங்களை தடை பண்ணா ஆறு அறுபது ஆகிரும், அதனால என்னத்தையும் பண்ணிட்டு போதுன்னு விட்டுட்டாங்க. இதுதான் எழுப்புதல். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அன்பு வாலிப தங்கச்சி, வீட்டுல தடுக்கிறாங்களா? கூட படிக்கிறவங்க கேலி பண்றாங்களா? வார்டனால பிரச்சனையா? பயப்படாத, கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு. என்ன வேணாலும் ஜெபத்தை விட மாட்டேன், என்ன வேணாலும் ஊழியத்தை விட மாட்டேன், கர்த்தருக்காக வாழ்ந்தே நிற்பேன்னு நில்லுங்க, கர்த்தர் உங்களுக்காக நிற்பார். பிரியமானவர்களே, இப்படி இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த சிலர் குறித்து வேதத்தில் வாசிக்கலாம். முதலாவதாக ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்துல இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வசனங்களை வாசித்தால், யாக்கோபு என்ற மனிதனுடைய இருதயத்தில அவனுடைய இருதயம் உயிர்ப்பிக்கப்பட்டதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய இருதயம் உயிர்த்தது. எதனால அப்படின்னா, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்ற ஒரு செய்தி அவன் இருதயத்தை அசைத்து விட்டது. அந்த யோசேப்பு செத்து போயிட்டான்னு நினைச்சு இவன் தனக்குள்ளே சோர்வுக்கும் துக்கத்துக்கும் துயரத்துக்கும் இடம் கொடுத்து அவன் வாயில வந்த வார்த்தையெல்லாம், ஐயோ பென்யமீனுக்கு மோசம் வந்துடும், ஐயோ இவனுக்கு இது ஆபத்தாயிரும், இப்படியே பேச ஆரம்பிச்சுட்டான். வாழ்க்கையில மிகவும் மனம் உடைந்து போய்விட்டான். அப்படி இருந்த யோச யாக்கோபுக்கு ஒரு நாள் செய்தி வருது, எப்பா உன் மகன் யோசேப்பு சாகல, உயிரோடு இருக்கிறான், இந்த தேசத்துல அதிபதி ஸ்தானத்துல இருக்கிறான், பாரு அவன் அனுப்பிவிட்ட பொருட்களை எல்லாம் பாரு, வண்டியை பாரு, அனுப்பியிருக்கிற ஜாமான பாருன்னு சொன்ன உடனே இவனுக்குள்ளே ஒரு அசை உண்டாகி இருதயத்தில் எழுப்புதல் வந்து விட்டது. அந்த எழுப்புதல் அல்லது உயிர் மீட்சின்னு சொல்லக்கூடிய காரியம் வார்த்தை பைபிள்ல முதல்ல வரக்கூடிய இடம் இதுதான். எனக்கு அன்பானவர்களே, இந்த யாக்கோபுடைய வாழ்விலே ஒரு எழுப்புதல் வந்தது போல இன்னைக்கு உங்க வாழ்வில் ஒரு எழுப்புதலை கர்த்தர் தர விரும்புறார். துயரம், துக்கம், இழப்பு, நஷ்டம், வியாதி, ஒரே பாடு, தாங்க முடியல, என்ன வாழ்க்கை, எவனையுமே நம்ப முடியல என்று மனம் நொந்து போய் உடைந்து போய், இனி என்ன ஜெபம், இனி என்ன பைபிள், நான் சர்ச்சுக்கு போறதை நிறுத்திட்டேன் என்றெல்லாம் துக்கத்தோடு இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களோடு தான் பேசுறார். அன்பு சகோதரனே, கர்த்தர் உங்களோடு பேசுறார். அன்பு சகோதரி, கர்த்தர் உன்னோடு கூட பேசுறாரு. யாக்கோபு அப்படித்தான் துக்கத்தில் இருந்தான். ஆனால் ஒரு நாள் ஒரு செய்தி வந்தது, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு செய்தி வருகிறது, இயேசு உயிரோடு இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இயேசு மரித்து உயிரோடு கூட எழுந்தவர் உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசு உங்களுக்கு அந்த செய்தியை அனுப்பி இருக்கிறார். உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகவே பழையவைகளை உதறி தள்ளிவிட்டு இன்று முதல் நீ வைராக்கியமாய் எழும்ப வேண்டும். ஆதி அனுபவத்திற்குள்ளே பற்றி பிடித்து கர்த்தருக்குள்ளே வைராக்கியமாய் மாறணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. பேசும் பொழுது என் மேல ஒரு அபிஷேகம் இறங்குவதை நான் உணர்கிறேன். அன்பு சகோதரி சகோதரனே, ஏன் துக்கத்தில் இருக்கிற?
கர்த்தர் செத்து போனவர் அல்ல, அவர் உயிரோடு கூட இருக்கிறார். அதனால அந்த இருதயத்தில் இருக்க சோர்வை, அந்த ஒடுங்கின ஆவியை கர்த்தர் அப்புறப்படுத்துகிறார். ஒரு விடுதலை உன் மேல வருகிறது. நீ கர்த்தருக்கான எழும்ப போற. எவன் கண்ணுக்கு முன்னால இழிவாயிரு நடத்தப்பட்டியோ அவன் கண்ணுக்கு முன்னால வாழ்ந்து காட்டணும், சாதிச்சு காட்டணும், பிரகாசமா மாறணும் என்று வைரக்கம் நீ எழும்ப போகிறாய். கர்த்தர் உன்னை மாற்ற போகிறார். அப்படித்தான் யாக்கோபு எழும்பினான். அதற்கு பின்பு அவன் பல வருட உயிரோடு இருந்து அதுக்கப்புறம் தான் அவர் எகிப்து தேசத்துக்கே போறார். நாடு விட்டு நாடு போறார் யாக்கோபு. இனி நான் செத்து போவேங்கிற நிலையில் இருந்தவர் வெளிநாட்டு கொண்டு போறார். நீங்க கதை முடிஞ்சுன்னு நினைக்கிறீங்க, கர்த்தர் உங்க கதை என்பதான் ஸ்டார்ட் பண்ண போறார். பல நாடுகளுக்கு உங்களை கொண்டு போக போறார் கர்த்தர். கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். பார்வோனையே ஆசீர்வதிக்கிறவனா யாக்கோபை கர்த்தர் மாத்தினார். அதே போல உங்களையும் அநேக உயர்ந்த ஸ்தானங்களில் உள்ளவர்களை ஆசீர்வதிக்கிறவராய் கர்த்தர் மாற்றுகிறவராக இருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, யாக்கோபுடைய இருதயத்திலே எழுப்புதல் வந்தது. உங்க இருதயத்திலும் கர்த்தர் எழுப்புதலை தர விரும்புகிறார். இரண்டாவதாக நீங்கள் வேதத்திலே வாசித்து பார்த்தால் யாத்திராகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இந்த வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் இஸ்ரவேல் புத்திரர் இருதயத்திலிருந்து எழுப்புதல் வந்ததை நீங்கள் பார்க்க முடியும். யாத்திராகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல இருபது முதல் இருபத்தி ரெண்டு வசனங்கள் பாருங்க. எவர்களை அவர்கள் ஆவி உற்சாகப்படுத்தினதோ அவர்கள் எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதன் சகல ஊழியத்துக்கும் பரிசுத்த வஸ்திரங்களுக்கு ஏற்றவர்களை கர்த்தருக்கு காணிக்கையா கொண்டு வந்தாங்க. இந்த எழுப்புதல் என்ன தெரியுமா? யோசேப்பு உள்ளதை உள்ளத்தில் எழுப்புதல் உடனே துக்கம் மாறி பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்று நாடு விட்டு நாடு போய் ஆசீர்வதிக்கிற பாத்திரமாய் கர்த்தர் அவனை மாத்திட்டாரு. இங்கே இஸ்ரவேல் புத்திரருக்குள்ள எழுப்புதல் வந்த உடனே என்ன செய்யறாங்க? ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கு என்னென்ன உண்டோ எல்லாம் நாங்க காணிக்கை கொண்டு வரோம் ஐயா. அவங்க என்னெல்லாம் கொண்டு வந்தா நாங்க இருக்கிறது. இருபத்தி ரெண்டாம் வசனத்துல ஸ்திரீ புருஷர் யாவரும் அஸ்த கடகங்கள், காதணிகள், மோதிரங்கள், மூக்கு கம்மலு, மூக்குத்தி கம்மலு, வளையலு, செயின், நெக்லஸ் எல்லாத்தையும் கர்த்தர் கொடுக்கிறானா. இருதயத்துல எழுப்புதல் வந்தா கர்த்தருக்காக எதையும் கொடுக்க ரெடி ஆயிடுவாங்க. எதையும் கொடுக்கக்கூடிய மனசை கர்த்தர் கொடுத்துருவார். ஆனா இருதயத்தில் எழுப்புதல் இல்லாதவங்க இருப்பாருங்க, கர்த்தர் கொடுக்குறான்னா கணக்கு பார்ப்பான். இப்ப நிறைய பேர் இப்ப ஆன்லைன்ல எழுப்பி இருக்கிறாங்க, தசமபாகம் கொடுப்பது சரியா, அது கொடுக்க வேண்டியதில்லை அப்படிலாம் பேசுற ஆளு நிறைய பேர் எழுப்பிட்டாங்க. நீ கொடுக்கண்டா ஐயா, நீ கொடுக்க இஷ்டம் இல்லை, நீ கொடுக்கண்டாம். உற்சாகமாய் கொடுக்கிறவன் எவனோ அவனிடத்துல தான் கர்த்தர் வாங்க சொல்லியிருக்கிறாரு. நீ வேண்டான்னு சொன்னா உனக்கு காணிக்க வேண்டாம். ஒரு முறை ஒரு சகோதரன் பத்து ரூபா வேண்டாம் ரூபா காணிக்க போட்டாராம்.
சர்ச்சை முடிச்சிட்டு வெளியே வந்தா கீழே இருபது ரூபா கிடந்துதான். அவர் நினைச்சாரா, நான் பத்து ரூபா காணிக்க போட்டேன், எனக்கு இருபது ரூபா கடவுள் கொடுத்துட்டாருன்னு. அதை சாட்சி சொன்ன போது ஊழியக்காரன் ஜெபித்தாராம். ஊழியக்காரத்தை கர்த்தர் சொன்னாராம், அவன் என் காணிக்கையை அற்பமா நினைக்கிறான், உன் பணம் எனக்கு வேண்டாம் போ எடுத்துக்கன்னு சொல்லி தான் இருபது ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னாராம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தருடைய காணிக்கை எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பது ரொம்ப முக்கியம். எந்த மனநிலையில கொடுக்க ரொம்ப முக்கியம். தசமா கொடுக்க வேண்டாம், இஷ்டம் இல்லைன்னா கொடுக்காத, உன்னை எவன் கொடுக்க சொன்னான்? கர்த்தருடைய கர்த்தர் மகா ஐஸ்வர்ய சம்பன்னர். உற்சாகமாய் மனநிலையோடு இருதயத்தில் எழுப்புதலடைந்து யார் கொடுக்கிறார்களோ அவர்களிடத்துல வாங்க சொல்லி இருக்கிறாரு. அவை தசமா வாங்குவது சரியா? அதெல்லாம் இந்த விவாதமே தேவையில்லை. உனக்கு இஷ்டம் இல்லைன்னு நீ கொடுக்காத. கர்த்தர் ஆபேலையும் அவன் காணிக்கை தான் அங்கீகரித்தார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப ஆண்டவர் யாருடைய மனநிலையில நல்ல மனதோடு உற்சாகம் எழுப்புறது ஆண்டவருக்காக கொடுக்கிறேன், எனக்காக உயிரையே கொடுத்தாரு, அவருக்கு முன்பதாக இந்த வெள்ளி பொண்ணெல்லாம் ஒரு பணமா ஒரு மதிப்பா எந்த மனநிலையில கொடுக்கிற, அதான் எழுப்புதல், அதான் எழுப்புதல். மற்றபடி மனமே இல்லாம கொடுக்கிறவங்களையும் கொடுக்க விடாம படுற பாருங்க, அது மழுப்புதல், அது எழுப்புதல் இல்லை. ஆகவே மற்றவங்களையும் தடுக்காதீங்க, உன் பணம் தேவையில்லை, அப்படிப்பட்ட பணத்தை கர்த்தர் அருவருக்கிறார். எனக்கன்பானவர்களே, ஆனா எழுப்புதல் வந்துட்டுதுன்னா எதையும் கொடுப்பாங்க, வீட்டை கொடுப்பாங்க, சொத்தை கொடுப்பாங்க. அப்படித்தானே பெந்தெகோஸ்தே நாள்ல கொடுத்தாங்க. எல்லாரும் ஆசைகளை விட்டு கொடுத்தாங்களே, யாராவது கொடுக்க சொன்னாங்களா? தசமாகமா கொடுத்தாங்க. அவங்க ஆசையே கொடுத்துட்டாங்க ஐயா. எழுப்புதல் வந்துட்டதுன்னா, கர்த்தருடைய அக்னி இறங்கினதுன்னா எதை இழக்க தயாராயிருவாங்க. அவங்களுடைய சிந்தனை எல்லாம் மறுரூபமாக்கப்பட்டு விடும். ஆனா இருதயத்திலே செத்து போன நிலையில உலகம் பணம் என்று அலைகிறவன் தான் கர்த்தருக்கு கொடுப்பதை குறை சொல்லி கொண்டிருப்பான். ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட போதனைகளுக்கு செவி கொடுக்காதீங்க. கொடுக்காத ஆஹ் அப்படின்னு சொல்லி அதுக்கு நிறைய விளக்கம், இதெல்லாம் செவி கொடுக்காதீங்க. வசனம் சொல்றது பாருங்க, கர்த்தருக்காக இவங்க தசமாவும் இல்ல, ஆசரிப்பு கூடத்திற்காக எல்லாமே கொடுக்க முன் வந்தார்கள். அதுதான் எழுப்புதல். அப்போ எழுப்புதல் வந்தா இருதயத்துல கர்த்தருக்காக மனப்பூர்வமா எது பெஸ்ட், எது சிறப்பானது, எது உயர்ந்தது, அதை கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். சிடி ஸ்டட் என்று சொல்லக்கூடிய தேவ மனிதரை குறித்து நீங்கள் அறிந்திருக்கலாம். கிரிக்கெட் பிளேயர், மிக பிரபல்யமாய் அவர் காலத்திலே வாழ்ந்தவர். அவங்க அப்பா பெரிய கோடீஸ்வரர். அவரை கர்த்தர் தொட்டார், அவருடைய பிள்ளையாய் மாற்றினார், ஊழியத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது அவருடைய தகப்பனுடைய சொத்துக்களை பாகம் பிரித்து இவருக்கு வந்த சொத்துக்களை எல்லாம் அனாதை விடுதிகளுக்கும் ஆசிரமங்களுக்கும் ஏழைகளுக்கும் அந்த நாட்களிலே ஊழியம் செய்த தேவ மனிதர்களுக்கும் எல்லாம் அனுப்பி வைத்து விட்டு அவருக்கென தம்ம வாழ்க்கையில கல்யாணம் முடிஞ்சா கொஞ்சம் தேவைப்படுமேன்னு கொஞ்சம் பணம் வைத்திருக்கிறார். இப்ப இவருக்கு ஒரு பெண் பார்த்து கல்யாணம் முடிக்க போற டைம்ல அந்த மனைவியாய் வரப்போகிற பெண்ணிடத்துல இந்த காரியங்களை சொல்லுகிறார். நான் கர்த்தருக்காக எல்லாம் கொடுத்துட்டேன், கொஞ்சம் மட்டும் உனக்காக நம்ம குடும்ப தேவைக்காக வச்சிருக்கேன்னு சொன்ன உடனே அந்த மனைவி சொன்னார்களா, நீங்க உண்மையா என்னை நேசிக்கிறவர்களா இருந்தால், நீங்க முழுவதும் கர்த்தரை நம்புகிற ஒரு சகோதரனா இருப்பீர்கள் என்று சொன்னா, மாப்பிள்ளையா இருப்பீங்கன்னு சொன்னா, அந்த பணத்தையும் நீங்க ஏதாவது ஏழைகளுக்கு அனுப்பிருங்க, நம்ம கர்த்தர் நடத்துவார். அப்படி நீங்க அதை கொடுக்கலன்னு சொன்னா என்ன திருமணம் செய்ய தகுதி உங்களுக்கு இல்லைன்னு சொன்னாங்களாம். உடனே ஸ்டீடி ஸ்டட்டு அந்த பணத்தையும் ஒரு ஊழியத்துக்கு ஏழைகளுக்கு கொடுத்தார் என்று வரலாறு சொல்றதுங்க. அப்படி மனநிலையோடு கொடுத்திருக்கிறவர்கள் இருக்கிற பொழுது இன்றைக்கு கொடுக்கிறதுனாலே நிறைய விவாதங்கள், தேவையற்ற வாக்குவாதங்கள், இதெல்லாம் இருதயத்திலே செத்து போய் உலகத்தின் ஆவினால் நிரப்பப்பட்டவர்கள் சொல்லுகிற காரியம். அதே நேரத்தில் அந்த பணங்கள் பெற்றுக்கொள்கிறவர்களும் எதற்காய் பயன்படுத்துகிறோம் என்பதை கவனிக்க வேண்டும். வெறுமனே கட்டடங்களா கட்டி கட்டி வச்சு ஆ நூறு கோடியில சபை கட்டுறேன், நான் எத்தனை கோடியில கட்டுறேன், அங்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எத்தனை ஏழைகள் கிடக்குறாங்க, எத்தனை கிறிஸ்தவ குடும்பங்களில பிள்ளைகளை படிக்க வைக்காம இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் உதவி செய்வதற்கு அந்த பணங்களை பயன்படுத்துங்க. ஆடம்பரம் அல்ல, அந்த ஏழைகள் மேல நம்ம கண்கள் வரணுங்க. அந்த பணங்கள் அப்படி செயல்படுத்தப்பட்டால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே எழுப்புதல் என்று சொல்லும் பொழுது கொடுப்பது மாத்திரமல்ல, அதை சரியான விதத்தில் பயன்படுத்த வேண்டியது அவசியமா இருக்கிறது. இருதயத்தில் எழுப்புதல் வந்தா கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆகவே இந்த ஊழியத்திற்கு கூட எவ்வளவோ தேவை இருக்கிறது. அவை கர்த்தர் அந்த கொடுக்கிற மக்களை எழுப்பி தந்து அதன் மூலம் உங்களையும் ஆசீர்வதிப்பார். கொடுக்கிற மக்களுக்கு எந்த குறை இல்லாமல் நடத்துவார். மூன்றாவது ஒன்றை சொல்லி நான் ஜெபிக்க போகிறேன். எழுப்புதல் வரும்போது என்ன நடக்கிறது? முதலாவது யாக்கோபுக்குள்ளே வந்த எழுப்புதல், இரண்டாவது இஸ்ரவேல் மக்களுக்குள்ளே வந்த எழுப்புதல், மூன்றாவதாக அன்னாளுக்குள்ளே வந்த எழுப்புதல். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே நீங்கள் வாசித்து பார்த்தால், அன்னாள் புசித்து குடித்த பின்பு எழுந்திருந்தாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது எழுந்திருந்தா ஏதோ சாப்பிட்டு எழுந்த அந்த அர்த்தம் அல்ல. அவள் உள்ளத்தில் ஒரு மாற்றம். இன்னைக்கு கர்த்தர்கிட்ட ஒரு பதில வாங்காம வீட்டுக்கு போக மாட்டேன், வருஷந்தோறும் வர்றேன், பலி செலுத்துறேன், நான் அப்படியே வெறுமையோடு வீட்டுக்கு போறேன். இன்றைக்கு எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும். மலடி மலடி என்று சொல்லக்கூடிய நிந்தனைக்கு ஒரு முடிவு வரணும். எனக்கு ஒரு கற்பத்தின் கனி கிடைச்சி ஆகணும். கர்த்தரிடத்துல பதில வாங்காம போக மாட்டேங்கிற வைராக்கியத்தோடு இருதயத்துல அந்த எழுப்புதலோடு எழும்பிதான். ஒன்னு சாமுவேல் ஒன்னாம் அதிகாரம் பத்துல இருந்து பன்னிரெண்டு வசனங்களை வாசித்து பார்த்தா தேவ சமூகத்தில வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறார். அழுது புலம்பி கர்த்தரிடத்திலே மன்றாடுகிறார். ஆண்டவரிடத்திலே பொருத்தனை பண்ணுகிறார். எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவனை உமக்கே கொடுப்பேன். அப்படி அந்த பொருத்தனை பண்ணின உடனே கர்த்தர் அன்னாளுடைய கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். அவள் துக்கத்தை மாற்றினார். அந்த வருடத்திலேயே கர்த்தர் அவளுக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆசீர்வதித்தார். ஏற்கனவே தேவன் ஒரு திட்டம் வைத்திருந்தார். இவ வயிற்றுல தான் தீர்க்கதரிசியாக சாமுவேலை எழுப்பணும்னு சொல்லி. ஆனா இவள் இருதயத்தில் வந்து கர்த்தரிடத்துல மனரீதியாய் இணைக்கப்படாமல் பாரம்பரிய ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை போல பாரம்பரிய ஒரு தேவனை தேடுகிற வாழ்க்கை, பண்டிகைக்கு சர்ச்சுக்கு போறது, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறது, அல்லது மற்றபடி ஏதோ கடமைக்கான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிற நிலை போல அன்னாள் வாழ்க்கை இருந்தது. ஆண்டவர் ஒவ்வொரு வருஷம் பார்த்தா இவ இருதயத்துல எப்போ உடைக்கப்பட்டு முழுசும் என்னிடம் வந்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறாளோ அன்றைக்கு இவளுக்கு அற்புதம் செய்வேன் என்று அவர் தீர்மானித்திருந்தார். அதே டைமுக்கு அன்னாளும் கூட தன்னை ஆயத்தப்படுத்தினாள். அந்த வருஷத்துல இருதயத்தில் எழுப்புதல் அடைந்து மன்றாடி ஜெபித்தாள். அற்புதம் நடந்து விட்டது. ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆகவே பிரியமானவர்களே, அப்போ உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கணும்னா நீங்க இருதயத்தில் எழுப்புதல் அடைந்து இந்த கடமைக்கான பக்தியை விட்டு வெளியே வரணும். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போறது, ஏதோ ஒரு நாள் கர்த்தரை தேடுறது மாறி இருதயத்திலிருந்து கர்த்தரோடு ஐக்கியப்படணும். கண்ணீரோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். இருதயத்துல வைராக்கியத்தோடு ஜெபம் பண்ணணும். வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணினாலாம் அவள் ஜெப நேரம் அதிகமானது, உள்ள உடைக்கப்பட்டு கண்ணீர் வந்தது, பொருத்தனையோடு ஒப்பு கொடுத்தாள், அற்புதம் நடந்து விட்டது. ஆகவே அவள் வாழ்க்கையில தீர்க்கதரிசியை கர்த்தர் கொடுத்தார். அதன் பின்பும் ஐந்து பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்தாள். ஆசீர்வதித்தார் கர்த்தர். அதே தேவன் உங்கள் உள்ளத்திலும் இந்த எழுப்புதலை எதிர்பார்க்கிறார், அந்த வைராக்கியத்தை எதிர்பார்க்கிறார். ஒப்பு கொடுப்பீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். இதற்காக ஒப்பு கொடுத்து நாம ஜெபிப்போமா? ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, மகிமையான இந்த நேரத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த மக்களை மோசே வரவழைத்தது போல இன்றைக்கும் அந்த இருதயத்தில் ஒரு எழுப்புதலோடு கூட உம்மை தேடுகிற மக்களை நீ தேடிக்கொண்டிருப்பதற்காய் நன்றி அப்பா. அந்த செய்தியை பார்க்கிறவருடைய உள்ளத்துல யாக்கோபை போல கடந்ததையே நினைச்சு, தோல்வியே நினைச்சு, இருக்கிற பிரச்சனையே நினைச்சு நினைச்சு ஒடுங்கி சோர்விலும் துக்கத்தில் அமைந்திருக்கிறவர்கள் மேல இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த யாக்கோபனுடைய இருதயம் உயிர்ப்பிக்கப்பட்டது போல இந்த சகோதரனுடைய உள்ளம் உயிர்ப்பிக்கப்படுவதாக, இந்த சகோதரியுடைய உள்ளம் உயிர்ப்பிக்கப்படுவதாக. ஆண்டவர் இப்பொழுது உம்முடைய மகிமைகளை இறங்குவதற்காய் நன்றி. சகோதரனை கர்த்தர் உன்னை உயிர்ப்பிக்கிறார், சகோதரி கர்த்தர் உன்னை தொடுகிறார். உன் உள்ளத்தில் உள்ள சோர்வு மாறுகிறது, உன் துக்கம் மாறுகிறது. நீ வேதனையோடு தான் இருக்கிறாய். இப்பொழுது கர்த்தர் உன் இருதயத்தில் உள்ள அந்த வேதனத்தை வேதனையை பிடுங்கி எடுக்கிறார். ஒரு சமாதானம் இறங்குகிறது, சரீரத்தில் வல்லமை இறங்குகிறதை பார்க்கிறேன். கர்த்தர் உன்னை உயிர்ப்பிக்கிறார், துக்கம் வெளியேறி போகிறது இயேசுவின் நாமத்தினாலே. வல்லமை இறங்குவதற்காய் நன்றி அப்பா. தகப்பனே, அதுபோல இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே இருதயத்தில் எழுப்புதல் வந்தபோது ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்காய் தியாகத்தோடு கொடுக்க முன் வந்தார்களே, அதுபோல கர்த்தருக்காய் தியாகத்தோடு கொடுக்கிற அந்த இருதயம் இறங்கி வருவதாக. அந்த எழுப்புதலின் ஆவி இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. யார் யார் உமக்காக கொடுப்பதிலே குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அந்த குறை சொல்கிற ஆவி வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அந்த எழுப்புதலின் ஆவியினாலே கொடுக்கத்தக்கதாய் மாற்றுகிறதற்காய் நன்றி அப்பா. அன்னாளை போல ஆண்டவரே, பாரம்பரியமான கிறிஸ்துவ வாழ்க்கை அல்லப்பா ஆண்டவரே, உம்மோடு கூட இருதயத்தை ஒப்பு கொடுத்து ஆண்டவரே கண்ணீரோடு பாரத்தோடு வெகு நேரம் ஜெபித்து ஒரு புதிய மாற்றத்துக்குள்ளே வரத்தக்கதான எழுப்புதல் வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இந்த சகோதரன் மேல் வரட்டும், வாலிப மகள் மேல் வரட்டும், வாலிப தம்பி மேல வரட்டும் ஆண்டவரே, இது பார்க்கிற ஒவ்வொரு மேல் வரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, உடைய துக்கம் சந்தோஷமாய் மாறுவதாக.
யார் யார் கர்ப்பத்தின் கனிக்காக வேதனையோடு இருக்கிறார்களோ அந்த வேதனை இப்பொழுது வர மறையட்டும் ஆண்டவரே. கணவன் மனைவிக்குள்ளே ஐக்கியம் இல்லாமல் இருக்கிற அந்த நிலைமை மாறட்டும் ஆண்டவரே. துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும் ஆண்டவரே. ஒரு இருதயத்துக்குள் ஒரு எழுப்புதலின் ஆவியை இப்பொழுது கட்டளையிடுவீராக. உம்முடைய வல்லமையின் கரம் அவர்களை உமக்காய் வைராக்கியமாய் எழுப்பத்தக்கதாய் எழுப்பி விடட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களை மழுங்கடித்து சோர்வுற பண்ணுகிற எல்லா ஆவிகளும் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்திலே. கர்த்தர் உயிர்ப்பிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், எழுப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையின் கரம் ஒவ்வொருவரை தொட்டு உமக்காய் எழுப்புகிறதற்காய் கோடி நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு எழுப்புதலின் அபிஷேகம் உங்க மேல இறங்கி வந்திருக்கிறது. உங்களுடைய உள்ளத்தில் அந்த காயங்கள் மாறி இருக்கிறது. கர்த்தர் உங்களை தொட்டிருக்கிறார், அற்புதம் நடந்திருக்கிறது. நீங்கள் பெற்றுக்கொள்கிற நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதில் உள்ள ஃபோன் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. தொடர்ந்து மீண்டும் அடுத்த செய்தியில் உங்களை சந்திப்போம். அதுவரை தேவ கிருபை உங்களோடு இருக்கட்டும். God bless you.